அனைவருக்கும் வணக்கம். திருமணத்திற்கு பின்பு விவாகரத்து, பிரிவினை, இதை பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். மேஷத்தில் சந்திரன் சுக்கிரன் இருக்க பிறந்தவர்கள், ரிஷபத்தில் சனி பகவானும் செவ்வாய் பகவானும் இருக்க பிறந்தவர்கள், மிதுனத்தில் குரு பகவானும் சந்திர பகவானும் இருக்க பிறந்தவர்கள், கடகத்தில் சனி பகவானும் சுக்கிர பகவானும் இருக்க பிறந்தவர்கள், சிம்மத்தில் சனி பகவானும் செவ்வாய் பகவானும் இருக்க பிறந்தவர்கள், கன்னியில் குரு பகவானும் சுக்கிர பகவானும் இருக்க பிறந்தவர்கள், துலாத்தில் சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும் இருக்க பிறந்தவர்கள், மகரத்தில் சனி பகவானும் சந்திர பகவானும் இருக்க பிறந்தவர்கள். அடுத்தது கும்பத்தில் சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் இருக்க பிறந்தவர்கள், மீனத்தில் செவ்வாய் பகவானும் புத பகவானும் இருக்க பிறந்தவர்கள். இவங்க வாழ்க்கையில் எப்பவும் திருமணத்திற்கு பின்பு பிரிவினைங்கிறது கட்டாயமாக காட்டி கொடுக்கும். நன்றி, வணக்கம்.